முதலாவதாக
ஆ சரி சரி.
மேல அலங்காரம் தந்த வின்சென்ட், நான்காவதாக பிரதீப் குடி நேரம் ஐந்தாவதாக பொன்செல்வி வந்தவரட்டி
என்ன எத்தனை வேகத்தடையா? வேகத்தடை எத்தனை வேகத்தடை?
ஆறாவதாக வாரமுத்து பாண்டிய சங்கரப்பேரி வெள்ளப்பாண்டி தேவ சங்கரப்பேரி, ஏழாவதாக தனிகாத்திரி தரவிகாத்திரி
என் மொதல் ரெண்டு விட்டுரு.
துணை
ஆமாம், மொதல் ரெண்டு விட்டுரு.
முருககணேஷ் தூத்துக்குடி, ஒன்பதாவதாக பார்வதி நினைவாக சுடலை உதயநேரி கட்டளை உதயநேரி,
கால் தட்டுது வரு.
பத்தாவதாக எம் காசி தெற்கமாதேவி தெற்கமாதேவி,
விட்டுரு விட்டுரு, மொதல் ரெண்டு விட்டுரு, அவ்வளோதான். இதையும் விட்டுரு.
திருமானி நினைவாக தயாசிரி தயாசிரி சிறைப்பாறை சிறைப்பாறை, இரண்டாவதாக ஓச்சே தேவை தேவரம் தான்ப்பா.
ஆ ஓட்டிக்கோ.
தேவாரமா சிறப்பாறையா காமராஜருடைய பிறந்தநாளை சேர்த்து கொண்டிருந்த பத்து ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக நினைவாக தயாசிரி சிறப்பாறை, ஒரு மாட்டு நினைவாக தயாசிரி சிறப்பாறை முதலாவதாக, இரண்டாவதாக எட்டாம் தேவாரம் ரெண்டு ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா.
ஆ ஆ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, ஸ்லோ பண்ணாத.
இரண்டாவதாக பல்லாக்கு ஒச்சா தேவை, இரண்டாவதாக பன்னெண்டாமணி கருப்பு கருப்புதுணை பல்லாக்கு ஒச்சா தேவை தேவாரம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் சிவன் சொல்லிட்டாங்களா?
ஓட்டிக்கோ முன்னாடி.
எண்டிப்பட்டி சிவனா, கோயம்புத்தூர் சுரேந்திரா, கர்மாவா உதயநேரி. மூன்றாவதாக கருப்பசாமி துணை பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி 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 கட்டளை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கைத்தார் ராஜா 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 கைத்தார் ராஜா.
ஆமாம்
ராஜாவா, எட்டிப்பட்டி சிவனா, பாலுத்து சுரேந்திரா. பத்து ஜோடி காளைகள், ஒன்றல்ல இரண்டு, பத்து ஜோடி கண்டுகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கட்டளை உதயநேரி கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கட்டளை உதயநேரி உதயநேரி மூன்றாவதாக பன்னெண்டாம் மணி கருப்பசாமி துணை பொல்லாக்கு ஒச்சாத்தேவர் தேவாரம் தேவாரம் மூன்றாவதாக. பத்து ஜோடி கண்டுகளில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக தயா விருமாண்டி நினைவாக தயாசிரி சிறைப்பாறை சிறைப்பாறை முதலாவதாக.
நடுவில் வச்சு ஓட்டி கரெக்டாக மாட்டுக்கு முன்னாடி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
நிக்கும்டா நிக்கும்டா குதிச்சிடாடா போடுப்பா மாரிமுத்து கொஞ்சம் போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக விருமாண்டி நினைவாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துற விருமாண்டி நினைவாக தயாஸ்ரீ சிறைப்பாறை சிறைப்பாறை ஓட்டி வருகிற சாரதி சுரேந்தர் சிறைப்பாறை சுரேந்தர் சுரேந்தர் பாலுத்து சுரேந்தர் பாலுத்து சுரேந்தர். இரண்டாவதாக பார்வதி நினைவாக கட்டளை உதய நேரி ஓட்டி வருகின்ற சாரதி கைத்தார் ராஜா. மூன்றாவதாக தேவாரம் பதினெட்டாம் மணி கருப்பசாமி பல்லாக்கு ஒச்சாத்தாவர் தேவாரம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவன் எட்டிப்பட்டி சிவன்.
ஆ
பத்து ஜோடி கண்டுகள் பத்து ஜோடி கண்டுகள் கண்டுகளில் முதல் பரிசு பெறுவதற்கு பிறந்த காமராஜர் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா முன்னிட்டு தேவீஸ்வரம் சார்பாக நடக்க இருக்கின்ற மாபெரும் தேசிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? நான்காவது
சைடு
J J Nagar
வேணாம் வேணாம், இப்படியே ஓட்டிக்க.
Deviswaram J J Nagar Kamarajar பிறந்த நாள் நூற்றி நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் முன்னிட்டு மாபெரும் தேஞ்சிட்டு வண்டி போட்டி. கர்ம வீரர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் பிறந்தவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் முன்னிட்டு ஒன்றில் ரெண்டுல பத்து ஜோடி கண்டுகள் முதல் பரிசு.
லைட்டாக ஓட்டிக்க.
வேகத்தடா பேரிக்காடு இருக்குப்பா பேரிக்காடு இருக்குப்பா சுரேந்திர.
ஆ ஆ
முதல் பரிசு பெறும் முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம். நான்காவது தேனி மாவட்டம் தனுவிகா ஸ்ரீ பிரதீப் தப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு பாலுத்து சுரேந்திரா, கைத்தார் ராஜாவா, தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சிவனா.
கம்பம் தனதுக்கா ஸ்ரீ பிரதீபா கம்பத்தான நாலாவது என்ன கம்பம் தாப்பா தெரியல. மூணாவது தானே பஞ்சுக்கிறது கம்பம் பஞ்சுக்காப்பா கரும்பூர் காரியம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டி
யா ரைட் ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? பாலுந்து சுரேந்திரா காய்த்தார் ராஜாவா? பாலுந்து சுரேந்திரா காய்த்தார் ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு கர்ம வீரர் காமராஜரோட நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் நம்முடைய டேவிஸ்புரம் j j நகர் சார்பாக இழுத்து போய் திரும்ப மாறிமுத்து போயிட்டு வருது. போட்ட போட்ட நிக்க விட்டா நிக்க. வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம்டா தம்பி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
அவசரம் இல்லடா தம்பி, கொஞ்சம் அவசரம் நிக்கியா.
மெதுவாய் மெதுவாய் மெதுவாய். அந்த மாட்டுக்கு முன்ன வை, அந்த ஓரம் இல்லைனா விடு விடு, வேண்டாம். வரிசை கட்டிட்டு வரிசை கட்டிட்டு
முதல் பரிசு ஒரு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பார்வதி நினைவாக, எம் பார்வதி நினைவாக சக்கரை உதயநிதி முதலாவதாக கயத்தார் ராஜா ஓட்டி வருகிறார். இரண்டாவதாக இரண்டாவதாக தயாசிரி சிறைப்பாறை ஓட்டி வருகிற சாரை பாலுக்கு சுரேந்தர்.
இருந்து போவோம் இருந்து போவோம். நிப்பாட்டி.
தம்பி அப்படி ஓடி வராப்பா.
ஏய்.
ஓடி போச்சியா? முன்ன வச்சிரு, முன்ன வச்சிரு. இது வேற கயிறாங்க. ஆ போய்கிட்டே இரு அப்படியே. ம், இதான் நாலாவதா? ஆ ஓட்டு.
மூன்றாவதாக கம்பம்
ஏய் நின்று போ, நின்று போ, நின்று போ.
மூன்றாவது தனலிகாஸ்திரி கம்பம் கம்பம் பிரதீப் கம்பம். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா மற்றும் j j நகர் டேவிஸ்புரம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் தேசிய வண்டி போட்டி ஒன்று ரெண்டு பத்து ஜோடி காளைகளின் முதலில் கொடியேற்றி முதல் பரிசு தனக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் மேல உதய கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகிற சாதை காய்த்தார் ராஜா ராஜா.
ஓட்டி இழுத்துரு.
இரண்டாவதாக விரும்பாண்டி நினைவாக தயாஸ்ரீ விரும்பாண்டி நினைவாக தயாஸ்ரீ சிறைப்பாறை சிறைப்பாறை ஓட்டி வருகின்ற சாரதி சிறைப்பாறை பாலுத்து சுரேந்தர் பாலுத்து சுரேந்தர். மூன்றாவதாக பிரதீப் கம்பம் தன்காஸ்ரீ. மூன்றாவதாக தனதிகாஸ்திரி கம்பம் கம்பம் பிரதீப். மூன்றாவதாக தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? பெருந்தலைவர் காமராஜர் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் தேர்ந்தெடுத்து வண்டி போட்டி பத்து ஜோடி கண்டுகள். உப்பல்ல போறியா?
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் கண்டின் உரிமையாளர் பார்வதி நினைவாக பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக விருமாண்டி விருமாண்டி நினைவாக தயாசிரி சிறப்பாறை சிறப்பாறை இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி காய்த்தார் ராஜாவா பாலுத்து சுரேந்திரா கம்பா வீரமணியா கம்பம் வீரமணியா பாலுத்து சுரேந்திரா காய்த்தார் ராஜாவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கட்டளை உதயநேரி பார்வதி நினைவாக முதலாவதாக. இரண்டாவதாக விருமாண்டி நினைவாக தயாசிரி தயாசிரி தேனி மாவட்டம் சிறைப்பாறை சிறைப்பாறை இரண்டாவதாக. முதலில் தூத்துக்குடி மாவட்டம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலு கம்பம் தேனி மாவட்டம். முதலில் தூத்துக்குடி மாவட்டம் ரெண்டு மூணு நாலு தேனி மாவட்டம் கம்பம் தேவாரம் பாலூத்து கம்பம் தேவாரம் பாலூத்து கம்பம் தேவாரம் சிறைப்பாறை கம்பம் தேவாரம் சிறப்பாறை. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கென தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பார்வதி நினைவாக பார்வதி நினைவு எம் பார்வதி நினைவாக கருப்பசாமி துணை எம் பார்வதி நினைவு சுடலை கட்டளை உதயநேரி கட்டளை போதும். ஆயிரம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முதலாவதாக கருப்பசாமி துணை பார்வதி எம் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி உதயநேரி முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விருமாண்டி நினைவாக தயாசிரி சிறப்பாறை தேனி மாவட்டம். மூன்றாவது தேனி மாவட்டம், நான்காவதாக தேனி மாவட்டம் தான். மூணு நாலு ரெண்டு ரெண்டுமே மூணுமே மூணு ஜோடி பரிசுக்கு தேனி மாவட்டம். முதலாவது தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வ உ சி வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக உதயநேரி உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக எம் பார்வதி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கைத்தார் ராஜா. இரண்டாவதாக தயாசிரி தயாசிரி சிறைப்பாறை தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலுத்து சுரேந்தர்.
ஆ சரி.
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி டேவிஸ்புரம் டேவிஸ்புரம் j j நகர் காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்ச்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? யாரும் ஓடி ஆகக்கூடாது, பரிசு கிடையாது. ஓடி என்ன பரிசு இல்ல, ஏ தண்ணி ஊத்துறா பரிசு இல்ல. சரி போச்சு போச்சு போச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு தோச்சிட்டியா போ. என்ன எனக்கு என்ன கேட்டா ராஜாவா பாலூத்து சுரேந்திரா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சரி பாறையா. ஏய் ஓடி வந்தா பரிசு இல்ல, ஏய் ஓடி வந்தா பரிசு இல்லப்பா, ஓடியார வேண்டாம், மாடு ஓடும், நீ வந்துருக்க அல்ல வரைக்கும். நூத்தி இருபத்தி மூணு பெருந்தலைவர் காமராஜாவுடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் j j நகர் தேவிஸ்புரம் சார்பாக நடுவுற தேஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு பாலூத்து சுரேந்திரா கேத்தார் ராஜாவா?
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா.
பாலூத்து சுரேந்திரா சிறப்பாறையா சிறப்பாறையா கட்டளை உதயநேரியா? சிறப்பு கயத்தார் ராஜாவா பாலூத்து சுரேந்திரா? பெருந்தலைவர் காமராஜர் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா முன்னிட்டு தேவிஸ்புரம் j j நகர் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தேர்ச்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிறைப்பாறை. கட்டளை உதய நேரியா கட்டளை உதய நேரியா சிறைப்பாறையா? பாலூத்தூர் சுரேந்திரா கயத்தார் ராஜாவா? பாலூத்தூர் சுரேந்திரா கயத்தார் ராஜாவா? யாரும் ஓடி ஆடக்கூடாது, யாரும் ஓடி ஆடக்கூடாது.
ஓடிக்கோ ஓடிக்கோ.
முதல் பரிசு பெறுவதற்கு கட்டளை உதய நேரி பாலு முதலாவதாக எம் பார்வதி நினைவாக முதலாவதாக கயத்தார் ராஜா போட்டி வருகின்ற சார். இரண்டாவதாக பைக் வந்திருப்பா, பைக் வந்திருப்பா, வீடியோவா வீடியோவா. இரண்டாவதாக சிறப்பாறை ஒரு மாட்டி நினைவாக தயாசிரி இரண்டாவதாக. முதல் பரிசை தட்டி சென்ற காலைகள் முதல் பரிசை தட்டி பார்வதி நினைவாக எம் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி. அப்படி கிடுப்பா அப்படி கிடுப்பா. இரண்டாவதாக சிறைப்பாறை விருமாண்டி நினைவாக தயாசிரி சிறைப்பாறை. பொன்செல்வி வத்தக ரெட்டிப்பட்டி, எஸ்பிஎஸ் வத்தக ரெட்டிப்பட்டி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி மூன்றாவதாக. மூன்றாவது ஓட்டி வருகின்ற சாரதி நம்பிராஜன். நான்காவதாக கம்ப பிரதாப் தன்விகா ஸ்ரீ கம்பம், தன்விகா ஸ்ரீ தன்விகா ஸ்ரீ கம்பம்.
அந்த ஹெல்மெட்டா? அதெல்லாம் பேசக்கூடாது, பேசுகிறோம் பேச.